أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ஜக் அஸ்ஸலாமு அலைக்கும். ஜக்காத்தை பற்றி ஒரு கேள்வி. ஜக்காத்து ஒரு தடவை கொடுத்தா போதுங்கிறாங்க, இல்லை ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணுங்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம்.
அதாவது முதலாவது கேள்வி ஒரு சர்வதேச சர்ச்சையை தமிழகத்தில் எழுப்பிய ஒரு கேள்வி. ஜக்காத் வந்து என்னது, ஒன்சரிய கொடுத்தா போதும் என்று சொல்றதும், வருடத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதும் என்று சொல்றதும், அப்போ அதாவது இல்லை வந்து வருடா வருடம் கொடுக்க வேண்டுமா என்று சொல்றதும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக சுருக்கமாக இலகுவாக பதில் சொல்லலாம். இதில் ஒரே ஒருவரை தவிர இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் வேறு யாரும் என்ன செய்யலை, கருத்து முரண்பாடு படவில்லை. இஸ்லாமிய உலகத்தில் இதில் எந்த விதமான கருத்து முரண்பாடுமே இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். கருத்து முரண்பாடுகள் வந்திருக்கின்றன, வருடா வருடம் கொடுக்கணுமா இல்லையான்ற கருத்து முரண்பாடுகள் வந்திருக்கின்றன. சில உபரியான விஷயங்கள் மட்டும். மொத்த மொத்தமாக ஜக்காத்துக்கு என்ன செய்யலை, வருடா வருடம் கொடுக்க வேண்டுமான்ற பிரச்சனை வரவே இல்லை. அதனால இதுல வந்து நம்ம ஏகமானதா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயம் வருடா வருடம் என்ன செய்ய வேண்டும், கொடுத்த பொருளுக்கும் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நேரடி ஆதாரம் இருக்கிறதா, இதுதான் கேள்வி. நேரடி ஆதாரம் இருக்கிறதாண்டு இஸ்லாமிய சமுதாயத்தில் சில விஷயங்களை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், சிலதுக்கு வசன ரீதியாக நேரடியான ஆதாரங்கள் கட்டாயம் தேவை. சில விஷயங்களுக்கு சில விஷயங்களுக்கு வசன ரீதியாக நேரடியான ஆதாரம் இருக்காது. ஆனா சமுதாயம் அந்த ஹதீஸை அந்த அடிப்படையில் தான் கருத்து முரண்பாடு என்ன செஞ்சிருக்கும், நடைமுறைப்படுத்தி வந்திருக்கும் என்றால் அந்த ஹதீஸுக்குரிய விளக்கம் அதுதான். உதாரணமா நான் சொல்றேன், இன்றைக்கு இந்த வருடா வருடம் கொடுக்கிற விஷயத்தை மறுக்கக்கூடிய சகோதரர்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம், நம்ம இஹ்ராம் அணிந்தால் என்ன செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. யாரா ஹதீஸ் காட்டுவீங்களா? இஹ்ராம் அணிந்தால் நகம் வெட்டக்கூடாது என்பதற்கு யாராவது ஒரு ஹதீஸை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, காட்ட மாட்டீங்க. ஆனா பத்து நாள்ல உதுகையாக்குரியவர் என்ன செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாதுன்னு காட்டுவீங்க, உதுகியாக்கு நியத்து வைத்தவர்கள். ஆனால் இஹ்ராம் அணிந்தவர் நகம் வெட்டக்கூடாதுன்னு என்ன செய்ய மாட்டீங்க, காட்டவே மாட்டீங்க. ஒரு ஹதீஸும் இல்லை. ஆனா இந்த சமுதாயம் உதுகி உதுகியாக்குரிய ஹதீஸை இஹ்ராமுக்குரியதாகவும் சேர்த்து தான் என்ன செஞ்சுக்குது, விளங்கி இருக்கிறது. அப்ப நம்ம அதை எப்படி நடைமுறைப்படுத்தணும், அதே மெத்தட்ல தான் என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். இது யாருமே முரண்படலை. இதுல இஹ்ராமுக்குரிய இஹ்ராம் அணிந்தவர் நகம் வெட்டக்கூடாது, இதற்கு லைவான செய்தி கூட என்ன இல்லை. ஆனால் நம்ம உதுகியாவுக்கு பார்க்கிறோம். உதுகியாவுடைய ஹதீஸ்ல என்ன வருது, உதுகியா அதாவது நியத்து வைத்தவர் என்ன செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது என்ற செய்தி வருகிறது. அதை நம்ம எதோட அப்ளை பண்ணி பார்க்கிறோம், இந்த செய்தியோட அப்ளை பண்ணி உதுகியாவும் இந்த மாதிரியான அதாவது இஹ்ராம் அணிந்தவரும் சமநிலையில இந்த சமுதாயம் பார்த்திருக்கிறது. இஸ்லாமிய அறிஞர்கள் அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்தி வந்திருக்கிறார்கள். நம்ம அதை என்ன செய்கிறோம், நடைமுறைப்படுத்துறோம். இதுக்கு மாற்று கருத்து தெரிவிக்கக்கூடியவர்களும் என்ன செய்யறாங்க, அதை தான் நடைமுறைப்படுத்துறாங்க. அதுல இன்னொரு ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், நம்ம வலத்தாலின்னு சொன்னவரும் எல்லாரும் சத்தமிட்டு என்ன செய்கிறோம், ஆமீன் சொல்லுகிறோம். ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்களை தவிர மற்ற எல்லோருமே வலத்தாலின்னு சொன்னவரும் ஆமீன் சொல்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆமீன் சத்தமிட்டு சொல்லப்பட்டதா என்பதற்கு நேரடியான எந்த செய்தியும் இல்லை. ஒன்று வந்திருக்கிறது, நம்ம அதாவது இமாம் ஆமீன் சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, ஆமீன் சொல்லுங்கன்னு வந்திருக்கு. சத்தமிடல் என்ற செய்தி என்ன செய்யல, வரல. ஆனா நாங்க பிற்காலத்துல தான் என்ன செய்யறோம், அப்துல்லா இப்னு சுபைருடைய காலத்தில் உள்ள ஒரு செய்தியை தான் பார்க்கிறோமே ஒழிய நபி நபி நபிகளாருடைய காலத்தில் அப்படி நடந்ததா செய்தி இல்லை. ஆனால் இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த மாதிரி அதாவது சாதாரண அல்லது தனியாக பிரிந்து போன இந்த ஹனஃபி என்கின்ற அந்த சமுதாயத்தினரை தவிர குர்ஆன் சுன்னா அடிப்படை என்பதை எல்லா விஷயத்திலும் முற்படுத்திய ரஐயை முற்படுத்தாத எல்லா அறிஞர்களுமே என்ன செஞ்சாங்க, வலல்லாலினுக்கு போறோம் ஆமீன் சத்தமிட்டு சொல்வதில் யாருமே கருத்து வேறுபாடின்றி நடைமுறைப்படுத்தி வருவதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில் நம்மளுக்கு என்ன புரிகிறது, இது வந்து சமுதாயம் இந்த செய்தியை இப்படித்தான் விளங்கி நடைமுறைப்படுத்தி, அதாவது கருத்து முரண்பாடை உங்களுக்கு காட்ட முடியாது, கருத்து முரண்பாடை உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, இதில் காட்ட முடியாது. இதே போன்று பல செய்திகளை நான் உங்களுக்கு ஆதாரமாக வைக்கலாம். கிட்டத்தட்ட இருபது முப்பதுக்கு மேற்பட்ட செய்திகள், நேரடியான செய்திகள் அல்ல, மறைமுகமான செய்திகள். அதை சமுதாயம் இன்னொரு பகுதிக்கு என்ன செஞ்சுக்குது, எப்ளை பண்ணி இருப்பதை பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் லைஃபா சஹியாண்டு உள்ள பிரச்சனையை ஒரு சைட்ல வச்சுட்டு, வருடா வருடம் என்ற ஹதீஸ் லைஃபா சஹியா இந்த பிரச்சனை ஒரு பக்கத்துல வச்சுட்டு, அதுல இருந்து அது விளக்கம் எடுக்கலாமா இல்லையான்றது இன்னொரு பக்கத்துல வச்சுட்டு, நான் சொன்னதெல்லாம் என்ன என்றால் இஸ்லாமிய சமுதாயத்தில் சில ஹதீதுகளை இப்படி திட்ட தெளிவாக இன்னொரு பகுதிக்கு நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையை நம்ம பார்க்கிறோம். பார்த்ததுனால நம்ம என்ன செய்கிறோம், அதே மெத்தட நம்ம செய்து கொண்டு வருகிறோம். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, இது பெரிய ஒரு சர்ச்சையாக எடுத்து போக வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. கருத்து முரண்பாடுகள் சம்பந்தமாக நம்ம நிறைய நூல்களை பார்க்கிறோம். அதில் எந்த எதிலுமே அதாவது கொடுத்த பொருளுக்கு திருப்பி ஜக்காத்து கொடுக்கிற கருத்து முரண்பாடு வரலாற்றில் இருந்ததாக என்ன வரவே இல்லை. அதனால நம்ம வந்து இந்த விஷயத்தை இதே மெத்தடில் நடைமுறைப்படுத்திட்டு போவதுதான் பொருத்தமானது என்பதும் அதுதான் சரியானது என்பதையும் வலியுறுத்தி சொல்லிக் கொள்கிறேன்.